வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. இன்னைக்கு இப்போ எங்கே வந்திருக்கேன்னா டோல்கேட், வண்ணாரப்பேட்டை டோல்கேட் பக்கத்தில் ஒரு லக்ஷ்மி மஹால், மெட்ரோ பக்கத்தில் லக்ஷ்மி மஹால் இருக்குது. அங்கே வந்திருக்கேன் ஒரு மேரேஜ் ரிசப்ஷன். என்னுடைய நண்பர் தனுஷ் சரவணன் அவங்க பொண்ணுக்கு இன்றைக்கி ரிசப்ஷன், அங்கே தான் வந்திருக்கோம். இடம்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக இது ப்ரோக்ராம் நேற்றே நான் வந்துட்டேன். ஒரு நாள் நேற்றே வந்துட்டு திரும்பி போனேன், லாபம் இல்லாமல் ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டேன். கரெக்டாக இன்றைக்கி டேட்டாக பார்த்தேன். இனிமேல் நீங்களும் எங்கன்னா போகிறப்ப டேட் பார்த்துன்னு போங்க. நல்ல காலம் மறுநாள் வராமல் இருந்தேன். அது எதுவும் பை மிஸ்டேக் எல்லாருக்கும் அது ஆகும் தான். வந்துட்டேன். இப்போ தான் உள்ளே வந்தேன். சத்திரம் வேறு லெவலில் இருக்குது. சின்னதாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது. எப்போவுமே சிம்பிளாக இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும். சத்திரை சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், அழகாக இருக்கும். இன்னும் யாரும் வரல. பாட்டு போட்டாங்க. ஆக்சுவலாக இந்த பாட்டு போட்டால் காப்பி ஸ்ட்ரைக் வரும். நம்முடைய நகல் நட்சத்திர சொந்தம் நிறைய பேர் இன்றைக்கி ப்ரோக்ராம் வாங்கியிருக்காங்க. நம்ம வடிவேல் சேகர் வந்து மதுரையில் டேட் வாங்கியிருக்காரு. இன்னும் மதுரைக்கு போயிருக்காரு அவர், இல்லாட்டி வந்திருப்பார் அவர். நம்ம சிம்ம மதன் வந்துட்டுருக்காக சொல்கிறாங்க. ஸோ சிம்ம மதன் கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி மண்டே, இன்னைக்கு திங்கக்கிழமைன்றதால எல்லாம் ஆஃபீஸ் போயிருப்பாங்க, வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. வந்துடும் 8 மணிக்கெலாம் கூட்டம் வந்துடும் நினைக்கிறேன். நம்ம தனுஷ் பாண்டி ஒரு டான்ஸ் ஆடணும்னு சொல்லிக்காரீங்க. நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருக்கு. தனுஷ் பாண்டியன்ட்டேன், தனுஷ் சரவணன். நானும் சரவணனும் ஒரு டான்ஸ் பண்ணலான்ட்டு ஒரு சின்ன சிம்பிளாக டான்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம். பார்க்கலாம். வந்து நம்ம சிம்ம மதன் வந்துட்டாரு.
பார்த்துட்டு இருக்காங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் நம்ம அடிச்சுன்னு பிடிச்சின்னு எப்படி ஓடி வந்தாச்சு. நம்ம தனுஷ் சரவணன் அவருடைய பொண்ணுக்கு RECEPTION. மதன் சொல்லுப்பா.
எங்கள் ஆருயிர் நண்பர் மாஸ்டர் தனுஷ் சரவணன் அவர்களுடைய தவ புதல்விக்கு இன்னைக்கு திருமண விழா. அதுக்காக தான் நானும் எங்கள் ஆருயிர் அண்ணன் TR Suresh Babu அண்ணனும் அப்புறம் நம்ம தளபதி விஜய் தாசனன் அவர் வந்திருக்காரு. அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மாப்பிள்ள வாழ்த்துக்கள், அண்ணனுக்கும் வாழ்த்துக்கள், மாப்பிள்ளைக்கும் வாழ்த்துக்கள். சூப்பர். தனுஷ் சரவணன் ஃபங்க்ஷன் தான் எங்களால் பார்க்க முடியல. ஆனா ஒரு பொண்ணோட ஃபங்க்ஷன் எங்களை அழைச்சிருக்காரு. நிறைய நகல்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
வாங்க வாங்க வாங்க.
கண்டிப்பா எல்லாருமே கலக்குறோம், ஜெயிக்கிறோம். நண்பனுக்கு ஒரு பெரிய நன்றி. Thanks நண்பா, உங்கள் அன்பிற்கு நாங்கள் அடிமை. வேற லெவலில் ஷோ பண்ண போறோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கலக்குறோம், ஜெயிக்கிறோம்.
Thank you thank you. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் மக்களே. மணமக்கள் இன்று போல என்று வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம் என்று எங்களுடைய அகல் நட்சத்திர டீம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் ஆருயிர் நண்பர் நம்ம சரவணன் அவர்களுக்கு வந்து, அதுவும் தனுஷ் சரவணன் எல்லாருக்குமே தெரியும், வேற லெவல்ல சென்னையில கலக்கிட்டு இருக்காரு. ஸோ தனுஷ் சரவணன் அவருடைய தவ புதல்வியில அவங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து திருமண விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸோ அவங்களுக்கும் மாப்பிள்ளை, ஸோ மணமக்கள் இன்று போல என்று வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் என்று TR Suresh Babu அண்ணன் சார்பாக எங்கள் தளபதி விஜய் தாஸ் அண்ணன் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ மணமக்கள் இன்று போல என்றும் வாழ்க வளர்க வாழ்க.
நன்றி நன்றி. இன்று போல் என்றும் பல்லாண்டு வாழ வேண்டிக்கிறோம். ஃபஸ்ட்டு காலியாக இருந்துச்சு, இப்போ நிறைய பேர் வந்துருக்காங்க. நம்ம சிம்ம மதன் அங்கே இருக்கார், சாங் ரெடி பண்ணுறதுக்கு போயிருக்காரு. பார்க்கலாம் சாங். இங்கே டான்ஸ் ஒரு 3 டான்ஸ் போடலான்ட்டு அந்த மைக் இல்லை, இங்கே மைக்கில் தான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. பார்க்கலாம் எப்படி மைக் இருக்குன்னு.
போயிடலாமா?
ஆட்டு.
அவன் ஃப்ரெண்ட்ஸ், சரவணோட ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பிரியாணி. வணக்கம். உள்ளே வரப்போ ரொம்ப வாசனையாக இருக்குது. நீ சிக்கன் பிரியாணியா என்ன பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு? சிக்கன் பிரியாணி. அப்புறம் என்னென்ன மெனு? சூப்பர். சிக்கன் பிரியாணி. இந்த மாதிரி பிரியாணி போட்டாலும் உட்காரது இடம் இருக்காது. அங்கே பாருங்கள் எவ்வளோ பிஸியாக இருக்காங்க, எல்லாருமே டைட்டாக இருக்காங்க. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ணும். நல்லா இருக்கா? என்ன சாப்பிடு? பரோட்டாவா? சாப்பிடு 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 சாப்பிடு. குருமா, தயிர் சாதம், இது காலி, பரோட்டா, சப்பாத்தி. பிரெட்டா முந்திரி போட்டு பிரெட் அல்வா பண்ணியிருக்காங்க.
இது chicken gravy, chicken gravy, Chicken 65.
Chicken 65 sir. Hot பேக்கில் சிக்கன் 65. இது bread sweet with nuts, bread sweet with nuts. இது பிரிஞ்சால் சட்னி, இது ஆனியன் சட்னி.
ஓகே, இன்னைக்கு நம்ம தனுஷ் சார் RECEPTION வந்திருக்கோம். பிரியாணி உள்ளே வரப்போ சம வாசனையாக இருந்துச்சு. வேற லெவலு, வேற லெவல் சார் வாசனை. நடிகர் விக்ரம் சார், அருண் பாண்டி, அப்புறம் நிறைய நடிகர்களுக்கெல்லாம் இவங்க வந்து சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அதான் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்த்தேன். சூப்பராக இருக்குது. ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Okay, ஒரு வழியாக இடம் பிடிச்சாச்சு. ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான் செவ்வாய்க்கிழமை, அடுத்து புரட்டாசி. புரட்டாசிலாம் ஒன்றுமே கிடையாது ஒரு மாதத்துக்கு. ஸோ இன்னைக்கு ஒரு புடி சாப்பிடலாம். இன்னைக்கு சிக்கன் பிரியாணிலாம் உட்காந்துருக்காங்க, சாப்பிடலாம். லட்டு, ஒரு பரோட்டா, பரோட்டாக்கு chicken gravy. Okay, super. Bread halwa, bread halwa, தயிர் ரைத்தா. இது என்னப்பா? கத்திரிக்காய், கத்திரிக்காய் பஜ்ஜி. இது வந்து பரோட்டாக்கும் சிக்கன் கிரேவி கொடுத்துருக்காங்க. ஓ, லெக் பீஸ், வேற லெவலில் leg piece. Right, okay. So biryani ready. Biryani எவ்வளோ பீஸ் இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா வாசனையாக இருக்குது சார். சூப்பர், செம்மையாக இருக்குது. வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு பிரியாணி நாளைக்கு ஒரு நாள் தான், அப்புறம் புரட்டாசி ஒரு மாதம் ஒன்றும் கிடையாது. சாப்பிடலாம். சிக்கன் லெக்கு வாசனை வேற லெவல். அம்மா தான் லெக் வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது. சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thank you.
வணக்கம் மக்களே, நம்ம நிறைய இடத்துல நம்ம பிரியாணி பார்த்துருப்போம். ஸோ நம்ம ஐயா பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பேக் பண்ணியிருக்காங்க. சூடுக்கு வந்து குறையாம இருக்கிறதுக்காக ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க ஐயா.
அதை பார்த்தலாமா?
கண்டிப்பாக சார்.
பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுங்க.
பாருங்க, என்ன ஒரு பேக்கேஜ் பாருங்க. சூடு கம்மியே ஆகாது. அங்கேருந்து எப்படி செஞ்சு கொண்டு வந்தாங்க அப்படியே இருக்கு.
ஆவி பறகுது பாருங்க அப்படியே.
அடி பிடிக்காம இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்களா?
அடி பிடிக்கல, கரெக்டு கரெக்ட்.
சுத்தமாக ஆயில் இருக்கு சார். நம்ம பிரியாணி அஜினோமோட்டோ கிடையாது.
ஓ.
டால்டா கிடையாது, கொழுப்பு கிடையாது.
அஜினோமோட்டோ கிடையாது, டால்டா கிடையாது.
டால்டா கிடையாது, கொழுப்பு கிடையாது. சாப்பிட்றது வயிற்று இருக்காது, நெஞ்செரிச்சல் புளியப்பம் எதுவுமே வராது.
ஓகே. அதெல்லாம் இருக்காது. நீங்கள் பெரிய பெரிய ஆக்டருக்கெல்லாம்
பெப்சி, சோடா எதுவுமே நீங்கள் சாப்பிட தேவையில்ல.
அடியே பிடிக்காது.
நார்மலாக டைஜஸ்ட் ஆயிடும்.
அடியே பிடிக்காம அவ்வளோ அற்புதமா டேஸ்டா வந்து பிரியாணி செய்யலாம். கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம், நீங்களே பாருங்க மக்களே.
ஆமாம், ஓகே.